தனம் வேண்டும், பணம் வேண்டும், செல்வம் வேண்டும் நம்ம எல்லாருக்குமே. ஆனா அதற்கு முக்கியமா ஒண்ணு வேணும். என்ன தெரியுமா? சரஸ்வதி கடாட்சம். எஸ், அந்த சரஸ்வதி தேவிக்கான ஏழாவது நாள் நவராத்திரியில நாளையிலிருந்து தொடங்குது. அதுவும் நாளை சரஸ்வதியோட காளாத்தரி அப்படிங்கிற, அதாவது கருப்பு நிற சிவரூபத்தில் இருக்கக்கூடிய சக்தி தெய்வத்திற்கான நாள். இவங்களை சாம்பவி என்றும் சொல்வார்கள். இந்த தாயை வழிபட்டோம்னா நம்ம என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கோமோ, என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோமோ அதுல சிறப்பா வருவோம். அதன் மூலமா நமக்கு செல்வம் அபரீதமாக பெருகும். அந்த தெய்வத்தோட ஸ்பெஷல் என்னன்னா, நான்கு கரங்கள்ல கழுதை மேல் அமர்ந்து வருவாங்க. அதனால தான் கழுதையை பார்த்தால் என்னை பார் அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த சரஸ்வதி தெய்வத்தை பார்த்தால், அந்த தெய்வத்தை வணங்கினால் நமக்கும் அதிர்ஷ்டம் வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் வர நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை நாளை திங்கட்கிழமை கண்டிப்பாக இரவு உறங்க போறதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ஒரு முறை எழுதி ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி மனமாற வேண்டிக்கங்க. சாம்பவி காலத்திரி தேவி சரஸ்வதியின் அருள் முழுமையாய் கிடைத்து நாம் செய்யும் வேலை தொழில் மூலமாக தனம் பணம் பெருகியே தீரும். உங்களுக்கும் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். அந்த மந்திரம் ஓம் திவ்ய கிருஷ்ண காளாத்ரி பயங்கரி நம. இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணுங்க, ரைட் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது நடக்கும். குருமார்களுக்கு நன்றியையும் தெரிவியுங்கள். அற்புதங்கள் ஏற்பட வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். நானும் ஜபம் செய்வேன். நீங்களும் செய்யறதுக்கு தயாரா? லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லது நடக்கும். வாழ்க.